முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு எவ்வளவு கோவில்கள் இருந்தாலும் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு சக்திகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை நம்ம தொடர்ந்து வழிபட்டு வலம் வந்தோம்னா அவங்க வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் வேண்டி விநாயகர் பெருமானை வலம் வந்தோம்னா விரைவில் குழந்தை பாக்கியமானது கிடைக்குங்க. அதே போல் திருமணம் நடக்க வேண்டும் என்று வலம் வருவது போன்ற விஷயங்களுக்கு அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் ரொம்பவே சக்தி வாய்ந்தவராக சொல்லப்படுறாருங்க. அப்படிப்பட்ட பிள்ளையாரை நம்ம எந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் ராஜயோகம் உண்டாகும் என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே போற்று என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கும் எதுலேயும் நிறைந்திருக்கக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர் தாங்க விநாயகர் பெருமான் ஆவார். எந்த தெருவுக்கு நம்ம போனாலும் சரி, அந்த தெருவில் ஏதாவது ஒரு இடத்துல விநாயகர் பெருமான் இருப்பதை நம்மளால் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த தெய்வமாக சொல்லக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை நம்ம வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாகத்தாங்க இந்த சங்கடஹர சதுர்த்தி நாள் சொல்லப்படுது. இந்த சங்கடஹர சதுர்த்தி நாள் அன்னைக்கு நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும்போது நம்ம வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் படிப்படியாக விலக ஆரம்பிக்குங்க. அப்படிப்பட்ட நாளில் ராஜயோகம் பெறுவதற்கு ஏற்ற வேண்டிய தீபம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தீபத்தை நவம்பர் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. அன்றைய நாள் சங்கடஹர சதுர்த்தி நாளாகுங்க. இந்த தீபத்தை நீங்கள் ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர எந்த நேரத்தில் வேணாலும் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. அதனால் மாலை நேர வழிபாடாக இருக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டை நீங்கள் செய்வது ரொம்பவே நல்லது. வீட்டிலையும் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இதற்கு தேவையானது 8 கொழுக்கட்டைகள் செய்து அதை விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இதை ஆலயத்துக்கு வரக்கூடிய சின்ன குழந்தைங்களுக்கு தருவதன் மூலமாக நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளின் எதிர்காலம் சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதோடு சேர்த்து நம்முடைய வீட்டில் நம்ம ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நமக்கு ஒரு இலை தேவைப்படுதுங்க.
அந்த இலை தான் மரங்களுக்கெல்லாம் அரசனாக இருக்கக்கூடிய அரச மர இலையாகுங்க. ஒரே ஒரு அரச மர இலையை பறித்து வந்து அதை சுத்தம் செஞ்சு அதனுடைய நுனிப்பகுதியில் சந்தனம் குங்குமம் வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு காம்பு பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு மேலே ஒரு அகல் விளக்க வைத்து நெய்யூற்றி பஞ்சுத்திரி போட்டு விநாயகர் பெருமானை மனதார நினைத்து கொண்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற வேணுங்க. அதற்கு பிறகு விநாயகருடைய அகவல், விநாயகருடைய 108 போற்றி போன்றவற்றை அன்றைய நாளில் பாராயணம் செய்ய வேணுங்க. சங்கடஹர சதுர்த்தி நாளில் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விநாயகர் பெருமானை நம்ம வழிபாடு செய்யும்போது விநாயகர் பெருமானுடைய அருளால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து நமக்கு ராஜயோகமானது ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் கிடைக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கு எதுவெல்லாம் தடையாக இருந்ததோ அது அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே ராஜயோகமான வாழ்க்கை வாழ்வதற்கு முழு மனதோடு விநாயகர் பெருமானுக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றினால் போதும். சதுர்த்தியில் சிறப்பான இடத்தை பெற்ற சங்கடகார சதுர்த்தியில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டோம்னா எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, அந்த கஷ்டமானது விலகி ஓடிவிடுங்க. நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகளிலிருந்து விடுபட நல்ல பலன்களை பெற முடியும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே சங்கடகார சதுர்த்தி நாளில் அருகம்புல் வைத்து விநாயகர் பெருமானை வழிபட்டோம்னா பிறவி பிணியானது நீங்கி விடுங்க, இன்பம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே சதுர்த்தி விரதம் இருந்தால் கணபதியின் அருளானது பரிபூரணமாக கிடைக்குங்க. ரொம்பவே எளிமையான சாலையோரத்தில் மரத்தடியில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய தெய்வம் முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் ஆவாருங்க. மற்ற தெய்வங்களின் அருளை பெற பல விரதங்கள் இருந்தாலும் தொட்ட காரியத்திலெல்லாம் வெற்றியை தரும் விநாயகருக்கு ஒரே ஒரு விரதம் தான் சொல்லப்படுது. அதுதான் சதுர்த்தி விரதமாகுங்க. சதுர்த்தி விரதம் இருந்தால் கணபதியின் அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. சங்கடஹர சதுர்த்தி நாளில் கணேச காயத்ரி மந்திரமான ஓம் தத் புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் என்ற மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்ய வேணுங்க. தமிழில் ஔவையார் அருளிய விநாயகர் அகவலையும் பாடி தொந்தி கணபதியை தியானம் செய்தோம்னா கூடுதல் பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த மந்திரமாகுங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் காலையிலும் மாலையிலையும் சொல்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சங்கடகார சதுர்த்தி நாளில் மகத்துவம் நிறைந்த இந்த மந்திரம் மனதை புத்தியையும் தெளிவாக்குங்க. வீட்டில் நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும். அனைத்து விதமான துன்பங்களையும் தீர்க்கக்கூடிய சங்கடகார சதுர்த்தி விரதம் முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்குரிய விரத வழிபாட்டு முறையாகுங்க. சங்கடகார சதுர்த்தியில் விரதம் இருந்து விநாயகரை நம்ம வழிபட்டோம்னா தீராத துன்பங்கள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. விநாயகர் பெருமானுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் கடைபிடிக்கக்கூடிய விரதம் அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கக்கூடியதாகுங்க.
அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய நான்காவது திதி சதுர்த்தி திதியாகுங்க. அமாவாசைக்கு பிறகு வருவது சுக்லபட்ச சதுர்த்தி என்றும் பௌர்ணமிக்கு பிறகு வருவது கிருஷ்ணபட்ச சதுர்த்தி என்றும் அழைக்கப்படுதுங்க. பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய சதுர்த்தி திதியை சங்கடகார சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் அத்தனை விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டோம்னா எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனையானது நீங்கிவிடும். இல்லைன்னா பிரச்சனைகள் தீர்வதற்கு வழி பிறக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. சந்திரனுடைய இயக்கத்தை பொறுத்து கணிக்கக்கூடிய திதி சதுர்த்தி திதியாகுங்க. அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய நான்காவது நாள் சதுர்த்தி திதி அப்படின்னு அழைக்கப்படுது. வடமொழியில சதுர் என்பது நான்கு என்பதை குறிப்பதாகுங்க. ஒவ்வொரு 15 நாளைக்கு ஒரு முறை சந்திரனுடைய சுழற்சியால் சதுர்த்தி திதியானது வருதுங்க. விநாயகர் பெருமானின் அருளை பெறுவதற்கு இருக்கக்கூடிய விரதம் சதுர்த்தி விரதமாகுங்க. விநாயகர் எளிமையான தெய்வம் அப்படிங்கிறதுனால சதுர்த்தி விரதமும் ரொம்பவே எளிமையானதாகுங்க. சதுர்த்தி நாளில் காலையில் நம்ம குளித்து விட்டு விநாயகர் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்து நம்ம விநாயகர் பெருமானை வணங்க வேணுங்க. அதற்கு பிறகு அருகம்புல், வெள்ளெருக்கை போன்றவற்றால் விநாயகர் பெருமானுக்கு மாலை கட்டி போட வேணும். முடிந்தவங்க நாள் முழுவதும் உபவாசமாக, அதாவது விரதத்தை கடைபிடிக்கலாங்க. அன்றைய நாளில் விநாயகருக்கு ரொம்பவே பிடித்த மோதகம், அவல், பொரி, கொழுக்கட்டை, சர்க்கரை, சர்க்கரை பொங்கல், சுண்டல் போன்றவற்றெல்லாம் ஏதாவது ஒன்றையோ இல்லைன்னா உங்களால் எதெல்லாம் முடிகிறதோ அதை நெய்வேத்தியமாக படைத்து அன்றைய நாளில் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. சதுர்த்தி விரதத்தை யார் வேணாலும் கடைப்பிடிக்கலாங்க. அதுலேயும் குறிப்பாக குழந்தை இல்லாதவங்க, நோய் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, நல்ல வேலை கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, பலவிதமான வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வரக்கூடியவங்க இந்த விரதத்தை கடைப்பிடிப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மேலுமே கேது தோஷம், நாகதோஷம் இருக்கக்கூடியவங்க இந்த நாளில் விநாயகரை வழிபடுவது ரொம்பவே நல்லது. சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் அனைத்து விதமான குழப்பங்களும் நீங்கிவிடுங்க. வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள், கிரக தோஷங்கள் விலகிவிடுங்க. சங்கடங்கள் அனைத்துமே நீங்கிவிடுங்க. காரிய தடைகள் நீங்கி சகல விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சதுர்த்தி திதி துவங்கியதிலிருந்து விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. இல்லைன்னா சதுர்த்தி அன்னைக்கு காலையிலேயே விரதத்தை தொடங்கிவிட வேணும். மாலையில் விநாயகர் கோவிலில் நடக்கக்கூடிய பூஜையில் கலந்து கொண்டு அதற்கு பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. சதுர்த்தி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க காலை மற்றும் மாலை என இரண்டு நேரத்துலையுமே உங்களுடைய வீட்டில் விநாயகர் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி பூக்கள், அருகம்புல் சூட்டி நீங்கள் வழிபட வேணுங்க. விநாயகருக்குரிய மந்திரம், பாடல்களை பாடி தீப தூப ஆராதனை காட்டி நீங்கள் பூஜை செய்ய வேணுங்க.
மேலுமே பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல், வெள்ளரிக்கை, மஞ்சள், சந்தனம், குங்குமம், வாசனை பூக்கள், தும்பை பூவை சூட்டலாங்க. 21 வகையான இலைகள், மலர்கள், பழங்களை கொண்டு விநாயகரை வழிபடுவது அதி விசேஷமான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே நெருப்பு சம்பந்தமான காரியங்களை சதுர்த்தி நாளில் செய்வது வெற்றியை கொடுக்குங்க. கடன்கள் அடைக்க, நீண்ட கால பகை சமரசம் பேச, வேத சாஸ்திரங்கள் கற்பதற்கு உரிய நாளாகவும் இந்த சதுர்த்தி நாள் சொல்லப்படுது. இந்த திதி விநாயகர் மற்றும் யம தர்மனுக்கு உரிய திதியாகுங்க. இதில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாள் இல்லைங்க. முற்காலத்தில் மன்னர்கள் போர் தொடங்குவதற்கு, எதிரிகளை வெல்வதற்கு, விஷ சாஸ்திரங்கள் பயன்படுத்துவதற்காக, அக்னி பயன்பாட்டிற்காக இந்த நாளை பயன்படுத்தி வந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.